எல்லாருக்கும் வணக்கம். இந்த டாக்டர் ஆகிறதுக்கு நீட் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அதோட கொஸ்டின் பேப்பர் கூட ஈஸியாக வெளியே வந்துடுது. ஆனால் இந்த G.O.A.T படத்தோட கதையை பற்றி ஒன்றும் வெளியே வர மாட்டேங்குது. அதனால் சோஷியல் மீடியாவில் ஆள் ஆளுக்கு ஒரு கதையை கட்டி விட்றாங்க. நாமளும் நம்ம பங்குக்கு ஒரு கதையை முயற்சி பண்ணுவோமா? ஆனால் இதெல்லாம் ஆதாரத்தோட அடிப்படையில் பண்ணுறது. அதுக்காக அந்த படத்தில் வேலை செய்கிறவங்க யாரோ நமக்கு தகவல் கொடுக்குறாங்கன்னு தப்பாக நினச்சிட்டாதீங்க. அவங்க யாரையும் நமக்கு தெரியாது, நம்ம யாருன்னு அவங்களுக்கு சத்தியமாக தெரியாது. இந்த படத்தில் அப்பா புள்ள சண்டை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வலைப்பேச்சுன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குல்ல, அவங்க ஐயா இது ஜெமினி மேனோட கதை அப்படின்னு சொன்னாங்க. அதுவே தப்பு. கதை இல்லை, தலைப்பு. அதை ஜெமினி மேனுன்னு சொல்லக்கூடாதான், ஜெமனை மேன் அப்படின்னு சொல்லணுமா. இந்த படத்தோட கதையை டைரக்டர் வெங்கட் பிரபு விஜய் சார்கிட்ட சொல்ல போகும்போது, ஏன்னா will Smith படம்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு அவர் கேட்டிருப்பார். நான் கூடவே பிரேம்ஜி போயிருப்பார்ல, ஆனால் தமிழில் அவர் பேரும் வீல ஆரம்பிக்குதுன்னா உங்கள் பேரும் வீல் தான் ஆரம்பிக்குது, அதனால் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏண்டா எனக்கு will Smith படம்னா அப்போ அஜித்துக்கு அர்னால்டு படத்தை சுடுவீங்களா அப்படின்னு கூட கேட்டுக்கலாம். அவர் எந்த படத்தை சுட்டாலும் தலைப்பு உங்கள் பேரோட முதல் எழுத்தில் தான் நான் வைப்பார். விஸ்வாசம், விஸ்வரூபம், விடாமுயற்சி, விவேகம்னு. அதனால தான் நான் ஒரு படமே ஓடுது அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா சினிமாவில் எல்லாமே சென்டிமெண்ட் தானே. ஏன்னா இந்த will Smith இருக்கார், ஹாலிவுட் ஆக்டர், அவரே எல்லா படத்துலையும் ஓப்பனிங் சீனில் ஒரு காரை தான் ஓட்டின்னு வருவார். இந்த குட்டி பாப்பாங்கெல்லாம் பட்டு பாவாடை சட்டை போட்டுட்டு வருவாங்களே, ஒரு கலர் காம்பினேஷன் பச்சை மஞ்சான்னு, அதே கலர் காம்பினேஷனில் ஒரு கார் வருதுல்ல G.O.A.T படம் ட்ரைலரில், அந்த மாதிரி காரை தான் வில் ஸ்மித்தும் ஓட்டிகிட்டு வருவார். அதனால் G.O.A.T படம் கண்டிப்பாக வில் ஸ்மித்தோட ஏதோ ஒரு படத்தோட காப்பியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் கோட்டுன்னே சொல்லிக்கிறேன், ஏன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் 10 முறை சொன்னால் அதுக்கே 10 நிமிஷம் ஆகிடும். இந்த படத்தோட கதையை பார்ப்போமா? அதுக்கு முன்னால் இந்த படத்தில் குளோனிங்னு ஒரு கான்செப்ட் வருது. எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக அதை சொல்லிடுறேன். அதை புரிய வைக்கிறதுக்காக ஓப்பனிங்கில் வேணால் ஒரு சீன் வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணால் விழுப்புரம் பக்கத்தில் விக்கிரவாண்டி, அது பக்கத்தில் விஜயபுரம், எவ்வளோ வி வருது இல்லை. அங்கே வருஷம் வருஷம் ஒரு சேவல் சண்டை நடக்கும். பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வெளியூர்லேருந்து, வெளிநாட்டிலேருந்து, வேற்று கிரகத்துலேருந்துலாம் கூட அவங்க வளர்க்குற சேவலை கூட்டின்னு வருவாங்க. ஒரு ஒரு சேவலும் நெருப்பு கோழி சைஸில் இருக்கும். அதுக்காகவே அதுங்களுக்கு தீனி போட்டு சண்டை ப்ராக்டிஸ் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன்னா இந்த சண்டையில் ஜெயிக்கிறது அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் விஜய் வீட்டு சேவல் தான் ஜெயிக்கும்.
இந்த வருஷம் எப்படியாவது என் சேவலை ஜெயிக்க வைக்கிறேன்னு சவால் விட்டுட்டு ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காரு மோகன். அவர் சேவலுக்கு போதை மருந்தெல்லாம் குத்து கூட்டுன்னு வராரு. ஃபைனல்ஸில் மோகனோட சேவலுக்கும் விஜய் வீட்டு சேவலுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்குது. இந்த முறை எப்படியும் மோகன் வீட்டு சேவல் தான் ஜெயிக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சின்னு இருக்கும்போது இந்த முறையும் விஜய் வீட்டு சேவலே ஜெயிச்சிடுது. எல்லாரும் மோகனை கிண்டல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த செத்து போன சேவலெல்லாம் போட்டு கொளுத்துவாங்கல்ல நெருப்பு, அந்த நெருப்புலேயே மோகனை தள்ளி விட்டுடுறாங்க. ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்கள்ல, நெருப்பு பக்கத்தில் மோகன் குப்புறப்படுத்துட்டு ஏதோ டைலாக் பேசினு பாரு. அந்த ஷார்ட்டையும் இதையும் சிங்க் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். அந்த நேரத்தில் ஒரு பெருசு, விஜய் வீட்டு சேவலை ஜெயிக்கணும்னா இன்னொரு சேவல் பிறந்து தாண்டா வரணும் அப்படின்னு டைலாக் சொல்லிட்டு போகுது. இந்த பிறந்து தாண்டா வரணும், பிறந்து தாண்டா வரணுன்ற டைலாக்கை மோகன் காதில் ஒரு 5-6 முறை எக்கோ ஆகுது. கட் பண்ணால் மோகன் சேவல் செத்து கிடக்குதுல்ல, அது காலில் ஒரு கத்தி இருக்குது. அந்த கத்தியில் விஜய் வீட்டு சேவலோட ரத்தம் இருக்குது. அந்த கத்தியை ஒரு கை க்ளோஸ் அப்பில் எடுக்குது. அந்த ரத்தத்தை வச்சு விஜய் வீட்டு சேவல் மாதிரி அச்சு அசலாக ஒரு சேவலை ரெடி பண்ணுறாங்க. அடுத்த வருஷம் அந்த குளோனிங் சேவலை விஜய் வீட்டு சேவல் கூட மோத விடுறாங்க. பார்க்குறவங்கலாம் பயங்கரமாக மிரண்டு போனான். ஆஹா, ரெண்டு சேவலும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் சண்டையை பார்த்தா ஏதோ அப்பம் புள்ள சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஏன்னா விஜயோட சேவல் கொஞ்சம் ஓல்டு ஆயிடுச்சு இல்லை. இந்த முறை மோகனோட சேவல் ஜெயிச்சுது. இந்த குளோனிங் மேட்ரு புரியறதுக்காக இதை சொன்னேன். மற்றபடி இந்த கோழி சீன்லாம் வெங்கட் பிரபு வைக்க மாட்டார், அதெல்லாம் அவங்க அப்பா கங்கை அமரன் டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் மேட்டர் இதுதான், விஜய் சேவலோட ரத்தத்தை வச்சு ஒரு புது சேவலை உருவாக்கி அந்த சேவல் மூலமாகவே விஜய் சேவலை காலி பண்ணுறது. அதே மாதிரி விஜயோட ரத்தத்தை வச்சு ஒரு புது விஜயை உருவாக்கி பழைய விஜயை காலி பண்ணுறது. சரி, இப்போது ஜெமினி மேனோட கதையை பார்ப்போம். இந்த கார்பெண்டருங்களை நீங்கள் வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கையோட ஒரு பைய எடுத்துன்னு வருவான். அதில் ரம்பம், சுத்தி, ஊளி, ட்ரில்லிங் மிஷினு, கட்டிங் மிஷினு எல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஒரு பைய இந்த படத்தோட ஹீரோ will Smith, இதுக்கப்புறம் இது will Smith விஜய்னே சொல்லிக்கலாம். படத்தோட ஹீரோ விஜய் எங்கே போனாலும் அந்த பேக்கை கையில் எடுத்துன்னு தான் போவார். ஆனால் அந்த பேக்கில் சாதா கன்னு, ஸ்பெஷல் கன்னு, மிஷின் கன்னு, கட்சி துப்புற பாம்பு இதெல்லாம் இருக்கும். எதுக்கு அவர் அதெல்லாம் வச்சுருக்காருன்னா, அவரோட வேலை அந்த மாதிரி. அரசாங்கம் யாரை சொல்லுதோ அவங்கள ஏன் எதுக்குன்னு கேட்காம இவர் போட்டு தள்ளுவார். அதனால் இவரை போட்டு தள்ளுறதுக்கும் பல பேர் காத்துட்ருப்பாங்க. அதனால் இவர் பாதுகாப்புக்காக அந்த பையை வச்சுருப்பார். இவர் பட்டுன்னு இருக்கும்போது கூட பக்கத்துலேயே அந்த பையன் பட்டுனே இருக்கும்.
இந்த நேரத்தில் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு வில்லன் இவரை கொலை பண்ணுறதுக்கு ஒரு ஆளை அனுப்புகிறான். அந்த ஆள் பார்க்கறதுக்கு விஜய் மாதிரியே இருக்கிறான், ஆனால் சின்ன வயசு. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, அது விஜயோட பையன்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் நீங்கள் அந்த கோழி கான்செப்டை சிங்க் பண்ணி பார்க்கணும். அந்த சின்ன விஜய் பெரிய விஜயோட குளோனிங். யார் க்ளோன் பண்ணது? அந்த வில்லன். படம் பூரா அந்த சின்ன விஜய் பெரிய விஜயை கொலை பண்ண முயற்சி பண்ணுறதும் பதிலுக்கு இவர் அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறதும் தான் கதை. இந்த கதை தமிழ் சினிமாவுக்கு அவ்வளோ செட் ஆகாது இல்லை. அது இல்லாமல் இந்த சின்ன கதையை வச்சுக்கிட்டு 3 மணி நேரம் எப்படி ஓட்டுறது? இந்த ஓட்டுறதுன்ற வார்த்தையை நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வீடியோவில் இன்னொரு முக்கியமான இடத்துல அது வருது. அது இல்லாமல் ட்ரெய்லரில் ஸ்னேகா இருக்குது. இப்போ நான் சொன்ன கதையில் ஸ்னேகா கேரக்டரே வரல, ஒரே குழப்பமாக இருக்குல்ல. அதுக்கு நம்ம வில் ஸ்மித்தோட இன்னொரு படத்து கதையை கேட்கணும். அது bad boys for life, bad boys 3ன்னு கூட வச்சுக்கலாம். அந்த படத்தில் will Smith எதுக்கு விஜய்னே வச்சுக்கலாம். அந்த படத்தில் விஜய் அந்த நாட்டு பாதுகாப்பு குழுவில் இருக்கார். அந்த குழு கூட சேர்ந்து நிறைய சாகசம் பண்ணுறாரு. கூடவே ஒரு பொம்பளையை லவ் பண்ணுறாரு. அந்த பொம்பளை ஒரு ரவுடி பொம்பளை, பொறுக்கி பொம்பளை, அக்யூஸ்டு. அதை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ரொம்ப நாள் கழித்து அது ஜெயிலேருந்து வெளியே தப்பிச்சு வருது. அதுக்கு அவங்க மகன் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. வெளியே வந்தவொடனே அந்த பொம்பளை அவங்க மகன்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, அந்த டீமில் இருக்கிற எல்லாரையும் காலி பண்ணணும், ஆனால் விஜயை மட்டும் கடைசியாக தான் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி அந்த பையனும் ஒவ்வொருத்தராக கொலை பண்ணின்னு வரான். யார் கொலைகாரன்னு போலீஸால் கண்டுபிடிக்கவே முடியல. விஜய் நான் கண்டுபிடிக்கிறேன் நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் உனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு அவர்கிட்ட பொறுப்பு தராமல் வெறுப்பேற்றுறாங்க. கடைசியில் அவரே பொறுப்பை கையில் எடுத்துட்டு யார் அந்த கொலைக்காரன் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறார். பார்த்தா அந்த பையன் இவருக்கும் அந்த ரவுடி பொம்பளைக்கும் பிறந்த பையன். ஆனால் அவன் பார்க்கறதுக்கு விஜய் மாதிரி இல்லை, வேறு ஏதோ டால்டா டப்பா மாதிரி இருக்கிறான். எனக்கு என்ன டவுட்டுன்னா, நம்ம வெங்கட் பிரபு சாரு அந்த ஜெமினி மேனோட கதையையும் இந்த பேட் பாய்ஸ் 3 கதையையும் மிக்சிங் பண்ணியிருப்பார். ஏன்னா அவருக்கு தான் எது கூட எதை மிக்ஸ் பண்ணால் செம கிக்காக இருக்கும்னு நல்லா தெரியும் இல்லை. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? ட்ரெய்லரில் திரிஷா இல்லை. ஒருவேளை திரிஷா தான் அந்த ரவுடி பேபியோ? தன் மகனை வச்சே தன்னோட முன்னாள் காதலனை கொலை பண்ண முயற்சி பண்ணுதோ? இல்லைன்னா விஜயோட ரதத்தை வச்சு ஒரு புது விஜயை குளோனிங் பண்ணதே திரிஷா தானோ? ஒரே குழப்பமாக இருக்குல்ல. படம் தான் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, எல்லாம் தெரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், வெங்கட் பிரபு படத்தில் கதை என்ன, ஹீரோ என்ன பண்ணுறாரு, அது எல்லாத்தையும் விட அவங்க தம்பி பிரேம்ஜி என்ன பண்ணுறாங்க அதை கவனிக்கணும்ல.
இந்த ஜெமினி மேன் படத்தில் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் வருது. அது ஃப்ளைட்டெல்லாம் ஓட்டும். பிரேம்ஜிக்கு ஃப்ளைட் ஓட்டுற கேரக்டரா அப்படின்னு ஷாக் ஆகுறீங்களா? அது பேசுகிற ஒரு டைலாக் ரொம்ப முக்கியம். இந்த ஓட்டுறதுன்னு சொன்னால ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு, அது இங்கே வருது பாருங்கள். அந்த ஃப்ளைட் ஓட்டுற கேரக்டரு ஒரு பொண்ணை ஓட்டுறதை விட உன்னை ஓட்டுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you baby அப்படின்னு ஃப்ளைட்டு தடவி கொடுத்து ஒரு முத்தம் கொடுக்கும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி டைலாகை சொல்லின்னு சுற்றி இருந்தது பிரேம்ஜி மட்டும்தான். அதனால் இந்த கேரக்டரை நான் தான் பண்ணுவேன்னு அடம்பிடிச்சி கூட வாங்கியிருக்கலாம். G.O.A.T படத்தில் ரெண்டு விஷயம் எனக்கு கொடுத்தது. ஒன்று, படத்தோட சண்டை காட்சிகள். 80% காட்சிகள் சண்டையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த சண்டை காட்சிக்காக சவுண்டு கொடுத்துருப்பாங்கல்ல டப்பிங் ஆர்டிஸ்ட், ஆ ஊ ஐயோ அம்மான்னு, அவங்களுக்கெல்லாம் தொண்டை டேமேஜ் ஆகி தொண்டை மாற்று அறுவை சிகிச்சை வரைக்கும் போயிடுச்சுன்னு பயமுறுத்துகிறாங்க. எனக்கு என்னமோ அவ்வளோ சண்டை இருக்குன்னு தோணலை. ஏன்னா இப்போது ஒரு படத்தில் 75 சீன் வச்சுக்கோங்களேன், அதில் 80%னா கிட்டத்தட்ட 60 சீனு. 60 சீனாக சண்டையாக இருக்கும்? இருக்காது. ஒரு வேளை அப்படி இருந்துட்டால் படம் பார்க்குறவங்களுக்கு காது மாற்று அறுவை சிகிச்சை தான். இன்னொரு விஷயம், படத்தோட லென்த்து 3 மணி நேரம் 3 நிமிஷம்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் 2.5 மணி நேரத்துக்கு மேலே படம் எடுக்கிறதே ஒரு தற்கொலை முயற்சி தான். அதெல்லாம் தெரிஞ்சும் எடுக்கிறாங்கன்னா படத்தில் ஏதோ ஒரு சூப்பர் மேட்டர் இருக்குதுன்னு அர்த்தம். எனக்கு என்னமோ இந்த படம் விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருக்கும் பிடிக்கும், படம் நல்லா ஓடுன்னு தான் தோணுது. ஏன்னா வெங்கட் பிரபுக்கு ரொம்ப நாளாக விஜயை வச்சு படம் பண்ணணும்னு ஆசை. அதனால் அப்பப்போ அவருக்கு தோன்ற நல்ல நல்ல சீனெல்லாம் உண்டியில் காசு போட்டு வைக்கிற மாதிரி போட்டு வச்சுருப்பார். இப்போ சான்ஸ் கிடைக்கும்போது விட்டு ஜமாய்ச்சிருப்பார். அதனால் அந்த படம் நல்லா ஓடும்னு நான் நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை டங்குன்னு தட்டி விட்ருங்க. அச்சிச்சோ, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போது உங்கள் ஆதார் கார்டு தொலைஞ்சி போச்சுன்னா அந்த ஆதார் நம்பரை வச்சு நெட் சென்டரில் ஒரு புது ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுவீங்க. அந்த ஆதார் கார்டு ஒரிஜினல் தானே? அதே மாதிரி விஜய் ரத்தத்தை வச்சு குளோனிங் பண்ணால் புதுசாக வர விஜயும் விஜய் தானே, விஜயோட பையன் இல்லைல்ல. படம் ரிலீஸ் ஆனாலும் இந்த குழப்பம்லாம் தீராது போலயே.